விநாயகர் புராணம் இரண்டாவது லீலா காண்டம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல் வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித்தாமரை நிழலை அடைவார்கள். சைவ சமயமெனச் செழித்தோங்கி செந்தமிழென ஜகமெங்கும் பரவிப் படர்ந்து சிவனடியார் உள்ளம் போல் பூத்துக் குலுங்கும் ஐந்தெழுத்து மந்திரம் விரும்புவன போல் அனைத்தையும் அள்ளி ஈந்து பிரணவ சொரூபம் போல் பேரானந்த போகத்தை வழங்குவது நைமிசாரண்யம். அவ்வனத்தில் சவுனகர் முதலான மகரிஷிகள் இயற்றி வரும் யாகம் முடிவு பெறாததால் அவர்கள் சூதபுராணிகரை நோக்கி, மாதவரே, கவலைக் கடலுக்கு ஒரு கப்பல் போலவும் வறியவனுக்குத் தங்கக் குவியல் போலவும் எங்கள் தவப்பயனால் கிடைத்த கருணாநிதியே! தங்கள் வசனாமிர்தத்தை அருந்திய மகிமையால் சிவஞான செல்வம் முதலான அனைத்தையும் நாங்கள் எளிதில் அடையப் பெற்றோம். விநாயகரின் கதைகள் பலவற்றைக் கூறி எங்களுக்குக் களிப்பூட்டினீர்கள். இன்னும் கூற வேண்டியது இருந்தால் அந்த இன்னமுதை எங்களுக்கு வழங்கியருள வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டார்கள். சூதபுராணிகரும் விநாயகரின் திருவிளையாடல்களைக் கூறலானார். ஒன்று. வக்கிரதுண்ட விநாயகர் அவதாரம். சைவ நெறியோடு செழித்தோங்கிய தவஞானிகளே! சித்தம் அமைதியுறச் செவிகுளிரக் கேட்டுச் சிந்தித்துப் பாருங்கள். என் குருநாதரான வியாச மகரிஷி நான்முக பிரம்மதேவரை நோக்கி, ஞானப் பிதாவே! ஜடாமகுடத்தில் கங்கையையும் பிறையையும் சூடிய தயாநிதியான விநாயகப் பெருமானின் மகிமைகளை எங்களுக்குக் கூறியது போல இன்னும் அவருடைய லீலா விநோதக் கதைகளை எங்களுக்குக் கூறியருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார். அவருக்கு பிரம்மா கூறியதை நான் அறிந்தபடி உங்களுக்குச் சொல்லுகின்றேன், கேளுங்கள். வேழமுகத்து விநாயகக் கடவுள் அடியார்களுக்கு அருள் புரிவதற்காக யுகங்கள் தோறும் எடுக்கும் திருவுருவ அவதாரங்கள் பலப்பலவாகும். அவற்றையெல்லாம் அளவிட்டுக் கூற முடியாது என்றாலும் முன்பொரு சமயம் உமையொரு பாங்கரான சிவபெருமான் திருமுகனுக்கு விநாயகரின் பன்னிரண்டு அவதார திருவிளையாடல்களைக் கூறியிருக்கிறார். அவற்றை மட்டும் உங்களுக்கு கிரமமாக எடுத்துரைக்கிறேன். விநாயகரின் அந்த பன்னிரண்டு அவதாரங்களாவன: வக்கிரதுண்ட விநாயகர், சிந்தாமணி விநாயகர், கஜானனர், விக்கினராஜர், மயூரேசர், பாலசந்திரர், தூமகேது கணேசர், கணபதி, மகோற்கடர், உடுண்டி விநாயகர், வல்லபை விநாயகர் என்பனவாகும்.
இவற்றுள் வக்ரதுண்ட விநாயகரின் அவதாரத்தையும் திருவிளையாடல்களையும் பற்றி ஏற்கனவே உபாசனா காண்டத்தில் மூவர் வரம் பெற்ற பகுதியில் சொல்லியிருக்கின்றேன். இனி சிந்தாமணி விநாயகரின் அவதாரத்தையும் லீலைகளையும் சொல்லுகின்றேன். செவிகுளிரக் கேளுங்கள். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம. விநாயகர் புராணத்தை தொடர்ந்து கேட்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளவும். இந்த பதிவினை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி கணபதியே போற்றி.